இது வந்து பார்த்திங்கன்னா போன வீடியோவோட கண்டினியூஷன் வீடியோ தான், பார்ட் 2 வீடியோ. மண்டே அன்னைக்கு கன்னியாகுமரியில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த vlogல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னை பார்க்கவே கொஞ்சம் காமெடியாக இருந்திருக்கும். இது வந்து பாப்பாவோட இயர் பேண்டு. நான் காதுக்கு ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னா குளிர் தாங்கவே முடியல. காலையில் எங்கள் அப்பா 4:30 மணிக்கு கிளப்பி விட்டு நீ வந்தே ஆகணும், 5:30க்கெல்லாம் நம்ம அங்கே ரீச் ஆகணும், 6 நாளுக்கு சூரியன் வந்து உதயமாயிரும், நம்ம வந்து அதுக்குள்ளே போகணும்னு சொல்லி 5:30க்கே என்னை கூப்பிட்டு வந்து அங்கே நிற்க வச்சிட்டாரு. நான் கூட எங்கள் அப்பாவை திட்டிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நான் அந்த 5:30க்கு அங்கே உள்ளே ரீச் ஆகும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த கடலை பார்க்கறக்கு அந்த அலை சத்தம், ஒரு க்ரௌடு இருக்குது, பட் ஆனால் அங்கே அமைதியும் இருந்துச்சு. நல்ல ஒரு பாசிட்டிவாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என் தங்கச்சி கூட என்ன சொல்லிட்டு வந்தான்னா, இப்போ கூட வீடியோ எடுக்கிறா பாரு அப்படின்னு திட்டிகிட்டே வந்தா. இது வந்து பகவதி அம்மன் கோயில் தாங்க. ஸோ அதுலேருந்து லெஃப்ட் எடுத்து நம்ம அந்த பீச் கிட்டே போகணும். அதுக்கப்புறம் யாருமே இல்லாத ஒரு லாஸ்ட்டான ஒரு இடத்துக்கு போவோம், அமைதியாக இருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் 5 பேரும் வந்துட்டோம். பாப்பாவும் அம்மாவோட அம்மாவும் ரூம்லேயே இருந்துட்டாங்க. ஏன்னா பாப்பா பயங்கர டயர்டாயிட்டா, எங்கள் ஆத்தாவும் ரொம்ப டயர்டாயிட்டாங்க. சரி பாப்பாவை கூப்பிட்டு வந்தாலும் நம்ம கொஞ்சம் அங்கே ப்ளசண்ட்டாக உட்கார முடியாது, அவளையே பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரையும் வந்து நான் ரூம்லேயே வச்சு லாக் பண்ணிட்டு வந்துட்டோம். தம்பியும் எங்கள் அப்பாவும் அந்த சைடு போய் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பா எப்படின்னா அவனை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப செக்யூரிட்டியாக பார்த்துட்டே இருப்பாங்க என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. தம்பியை பற்றியும் பிரச்சனை இல்லை, அவன் குறும்பு பெருசாக பண்ண மாட்டான். பாப்பா இருந்தால் மட்டும்தான் 2 பேரும் சேர்ந்து குறும்பு பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா சொன்னேன் இல்லையா, 5:35க்கு இந்த இடத்துக்குலாம் வந்துட்டோம். அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. மைண்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, அது ஒன்று கூட எனக்கு மனசுக்குள்ளே அந்த டைமில் தோணவே இல்லை. ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக உட்காந்துட்டேன் அந்த இடத்துல, அதை ரசிச்சுட்டு. அப்புறம் என் தங்கச்சிக்கிட்ட கேட்டேன், என்ன ஒரு ஸ்லோ மோஷனில் ஒரு வீடியோ மட்டும் எடுத்து கொடு, எனக்கு அந்த கடல் அந்த காற்று எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி, எடுத்து கொடுன்னு கேட்டேன். அவளும் சூப்பராக எடுத்து கொடுத்தா. அதுக்கப்புறம் வந்து சன் ரைஸ் ஆயிடுச்சு. ரைஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அதை பார்த்து முடிச்சுட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் இருந்தது அதையும் முடிச்சுட்டு ரூமில் போய் திரும்பவும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு தொட்டிப்பாலம்னு ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அங்கே போய் சுற்றி பார்த்துட்டு தான் இன்றைக்கி போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி மண்டே ஃபுல்லும் சுற்றி பார்க்கறக்கு போயிட்டோம். கொஞ்சம் வெயில் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் இளநீ குடிச்சிட்டு நான் வந்து அப்படியே இந்த சைடு நீங்களாம் இளநீ குடிங்க, நான் வந்து லெமன் ஜூஸ் குடிக்கணும் போல் இருந்துச்சு திடீர்னு. சரி லெமன் ஜூஸ் போட்டு கொடுங்கக்கான்னு அங்கே கடைக்காரக்கிட்ட கேட்டு வாங்கி குடிச்சிட்டு அப்படியே உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இதுதாங்க அந்த தொட்டி பாலத்துடைய என்ட்ரன்ஸு. எனக்கு இதில் சுற்றி பார்க்குற அளவுக்கு பெருசாக இருந்த மாதிரி ஒன்றுமே தெரியலை. சரி பார்க்காத ஒரு விஷயத்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குமே அப்படின்ட்டு தான் உள்ளே போய் அப்படியே சுற்றி பார்த்தோம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போயிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. படியில் இறங்கி போகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எட்டி பார்த்தா தலை சுற்றுது. அந்த கீழே வந்து ஹைட் அதிகமாக இருக்குமா, ஹைட் அதிகமாக இருக்கிற இடத்துல நம்ம நடந்து போகிறோம் அப்படின்னா கீழே பார்த்தா தலை சுற்றும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் பாப்பா தம்பியும் வந்து எந்த அதாவது இந்த சண்டை போடுறது, இது வேணும் அது வேணும்னு அந்த இடத்துல குறும்பு பண்ணுறதெல்லாம் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட் டே ரொம்ப என்னை வந்து வச்சு செஞ்சுட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ரொம்ப அழகாக பொறுமையாக வந்து தம்பி வந்து பாப்பாவை கூப்பிட்டு போனான், கதை சொல்லிட்டே கூப்பிட்டு போனான். அப்புறம் முக்கியமான விஷயம், நீங்கள் நம்ம பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இல்லை எனி அதர் ஏரியாலேருந்து வரீங்க அப்படின்னா ரூம்ஸ் எல்லாம் வந்து முன்னவே புக் பண்ணிட்டு போயிருங்க ஆன்லைன்லேயே. நாங்கள் ரூம் தொலாவே வந்து ஒரு மணி நேரம் வளைஞ்சாங்க. உண்மையாகவே எது வெறுத்துருச்சு அந்த ஒரு மணி நேரம். இல்லைன்னா டைம் வந்து நல்லாவே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம் இன்னுமே. அந்த ஒரு மணி நேரம் வந்து ரூம் தொலாவியே போயிடுச்சு. ட்ரைசி அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். ரொம்ப லக்ஸூரியஸாக நீட்டாக வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நொங்கு சர்பத் அப்படின்னாங்க. அந்த தொட்டிப்பாலமில் சுற்றி வரப்போ இறங்குற இடத்துல இது இருந்துச்சு, சூப்பர் டேஸ்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் ஆட்டோ பிடிச்சி நம்ம கிளம்பி ஒரு அருவிக்கு போயிருந்தோம். அங்கேயும் போயிட்டு கொஞ்ச நேரம் அங்கே ஒரு பார்க் இருந்துச்சு. பாப்பா தம்பி என் தங்கச்சி கூட விளையாடிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அங்கேருந்து முடித்து ரூமெல்லாம் வெக்கேட் பண்ணி திரும்பவும் கன்னியாகுமரியிலேருந்து நாகர்கோவில் போயிட்டோம். நாகர்கோவில் பார்த்திங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் என்னமோ இருந்துச்சு. எங்களுக்கு 9:45க்கு தான் பஸ்ஸு. அதனால் பொறுமையாக போகணும்னு செக் அவுட் ஆகிட்டு கிளம்பிட்டோம். இது வந்து நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்டு தான். இதை வந்து நான் விலாகில் போடணுங்கிறக்காகவே வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோ எடுக்கும்போதும் கூட ஒருத்தங்க வந்து என்னடா வீடியோ எடுக்கிறாங்களா அப்படின்னு என்னவே பார்த்துட்டு இருந்தாங்க. சரி நம்மளுக்கு இதை வீடியோ எடுத்தே ஆகணுமே அப்படின்ட்டு நானும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் 9:45க்கு பஸ் வந்துச்சு, கிளம்பி வந்துட்டோம். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thank you.